எஸ்ஜி சூர்யா சார் ஃபியூ வேர்ட்ஸ் ஃப்ரம் யூ இந்த படத்தை பற்றி ஏதாவது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் இது வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு கதை கேட்டேன் ஜெயம் ரவி சார் தான் கூப்பிட்டு ஜெயம் ரவி மோகன் சார் தான் கூப்பிட்டு இதை ஒரு தடவை கேட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் கார்த்திக் சார் கார்த்திக் சார் வந்தார் வந்தப்போ கதை சொன்னார் கதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னைக்கு டே டு டே எல்லாரும் வந்து கோத்ரூ பண்ணுற ஒரு விஷயம் அது வந்து சந்தோஷமான ஒரு ப்ரெசன்டேஷனில் இருக்கும் ஏன்னா இப்போ வர படங்களில் மெயினாக மிஸ் ஆகுறது எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக பார்க்குற ஒரு லவ்லியான ஒரு காமெடியான ஒரு எமோஷனலான ஒரு ட்ரிப் ஒன்று இருக்கும் இல்லையா அதை வந்து இன்றைக்கி வந்து சினிமா ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஜேன்ரால ஒரு கதை வந்தது உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாயிடுச்சு அந்த ப்ரோ கோட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் எல்லோரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்தும் இட்ஸ் இட்ஸ் அவுட் அண்ட் அவுட் என்டர்டெய்னர் ரவிமோகன் சாரோட ஸ்டுடியோஸில் ஃபஸ்ட்டு படமாக இது வர்றது வந்து டெஃபினட்டாக அது ஒரு நல்ல விஷயம் கதை கேட்டதும் நான் உடனே எஸ் சொல்லிட்டேன் எனக்கு எப்பொழுதுமே எனக்கு கதை பிடிச்சதுன்னா முதல்ல ஜம்ப் உள்ள அவ்வளோதான் அது மாதிரி அப்புறம் அப்போ ரவி சார்ட்ட சொன்னேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் ரொம்ப அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் நடந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் பூஜை வரைக்கும் வந்துருச்சு அந்த சார் நம்ம சார் இவர் எல்லாம் ஒரு பயங்கர நடிப்பு பட்டாளங்கள்லாம் உள்ளே வந்தாச்சு மல்டி ஸ்டார் காஸ்டிங் ஒரு வந்து ஒரு அருமையான ஒரு படமாக இது இருக்கும் உங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா என்டர்டெயின் பண்ணும் அதுதான் அதே மாதிரி எல்லா பின்கோடுலயும் இந்த புரோகோட்ல வந்து போய் ஹிட் ஆகணும் அப்படின்னு தான் எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு